ஆனா உண்மையாகவே சிவபெருமானை ஒருவர் வழிபடுகிறார் அப்படிங்கும்போது இதை கொடுப்பார் அதை கொடுப்பார் என்றெல்லாம் வழிபடுவது இல்லை. அதே சமயம் ஏன் வழிபடுகின்றாய் என்று யாராவது கேட்டால் சொல்வதற்கு பதிலும் இல்லை. காரணம், நானாக அவரை வழிபடுகின்றேனா அப்படின்னா அதுவும் உண்மை இல்லை. அவரால் ஆட்கொள்ளப்பட்டேன், அதன் ஒரு காரணத்தினாலே அவரை வழிபடுகின்றேன், அவரே எல்லாம் என்று உணர்ந்து கொண்டேன், அதனாலே அவரை வழிபடுகின்றேன் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கின்ற ஒரு பெரிய பதிலாக இருக்கும். பல நாமங்கள் வைத்து இறைவனை நாம் கூப்பிடுகின்றோம், பல திருநாமங்களால் இறைவனை வழிபடுகின்றோம் என்றாலும் சென்றடையும் இடம் என்னவோ அந்த பரம்பொருளிடம்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டோம். அப்பன் கொடுத்த வாழ்க்கை அப்பனுக்காக நான் செலவழிக்கின்றேன் அப்படிங்கும் போது அது எனது கடமை. அவர் எனக்கு கொடுத்த அது ஒரு வரப்பிரசாதம், அதனால் நாம் வழிபடுகின்றோம். அப்ப பலரும் கேட்கின்ற கேள்வி, ஏன் சிவபெருமானை வழிபடுகிறேன்? அழிவில்லாத ஒருவனால் தான் அழியக்கூடிய இந்த உடலை படைக்க முடியும். ஆதியும் அந்தமும் இல்லாத ஒருவரால் தான் என்னை ஆட்கொண்டு அவரை பற்றி நினைவுகளை ஏற்படுத்த முடியும். அந்த சக்திக்கு எல்லை உண்டா? அதுக்கு ஈடு இணை உண்டா? ஏதாவது சொல்ல முடியுமா? ஈடு இணைன்னு ஒப்பீடு சொல்ல முடியுமா? யாருனாலையும் சொல்ல முடியும். எல்லை இல்லாத பெருங்கடல், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், ஓங்கி ஒளியாய் நிற்பவர், அப்படிப்பட்டவரை வழிபடுகின்றோம் என்னும் போது நாமெல்லாம் எவ்வளவு பாக்கியசாலிகள். அதில் அதை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். சிவபெருமானை வழிபடு என்பது நாம் நினைத்து வந்ததல்ல. பல நூறு ஜென்மங்களாக நாம் செய்த புண்ணியத்தின் காரணமாக இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தவமாய் தவம் இருந்ததன் காரணமாக சிவாலயத்தை நாம் மிதித்திருக்கின்றோம். சிவன் நம் மனதில் ஏறியிருக்கின்றார், குடிகொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்டவர்கள் சிவனோட அருட்கருணையை பெற்றவர்கள். இப்ப எவ்வளவு கொடுப்பனைசாலிகள் நாம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சாதாரண விஷயம் அல்ல இறைவனின் அன்பை பெறுவது, சாதாரண விஷயம் அல்ல. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை நீங்கள், இறைவனுக்கு பிடித்தமான குழந்தை நீங்கள். அப்ப சக உயிரினங்களில் சிவத்தை காண்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம், ரொம்ப பெரிய பாக்கியம். தவற விடாதீர்கள். நாம் வழிபடும் தெய்வத்திற்கு ஒப்பாரும் மிக்காரும் இங்கு யாரும் இல்லை. எந்த திருநாமத்தை கூறினாலும் என் ஐயனையே சென்றடைகிறது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வருவது. ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।